மலர் பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வீட்டுக்கு ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ தான் இருந்துட்டு, ஏய் எங்கடி போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அப்பத்தா, அப்பா தனியாக தானே இருக்காங்க, நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பத்தா இருந்துட்டு, ஏ அதெல்லாம் போகக்கூடாது, இங்கேயே இரு, என்ன நீ இப்போ நினச்சிட்ருக்க, அப்பா அதெல்லாம் இவ்வளோ நாள் இருந்த அப்பாவுக்கு தனியாக இருக்க தெரியாதா, நீ இங்கேயே இரு மலர் அப்படி சொல்கிறாங்க. சாவித்திரி உடனே, தான் லவ் பண்ணவனு அவனுக்கு கல்யாணம்னு சொன்னால் யாருக்கு தான் கோவம் வராது, அதனால தான் போகிறா போல இருக்குன்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தையும் ஏற்றி விட்றாங்க. இவ ஒருத்தி அப்படின்னு ஈஸ்வரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. ராஜாங்கம் இருந்துட்டு, ஏம்மா போகிறேன், நீ இங்கேயே இருக்க வேண்டியதா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை மாமா, அவங்க அப்பா வந்து தனியாக இருக்காங்க, நான் அவங்க அப்பா கூடயே போய் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே மலர் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. உடனே அப்போ தான் இருந்துட்டு, தமிழுக்கு கால் பண்ணுங்க, தமிழுக்கு கால் பண்ணு, அவளை கூட்டிகிட்டு வந்து பார்க்க சொல்லு, அங்கே வச்சு வச்சு பார்த்தாலும் அது மாதிரி பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ஒன்று, அவள் என்னமோ படிச்சுக்கிட்டு தான் இருக்கா, படித்து முடித்து டாக்டர் ஆன மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்கன்னு சாவித்திரி கத்துவாங்க. தமிழும் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. மலர் மாசமாக இருக்கிறது தெரிய வருது ஈஸ்வரிக்கு இடி மேலே.